கயல், நித்யா ரெடி. காலால் பால் எடுங்க.
A C
very good, super. அப்படி தான் எடுங்க கயல். நித்யா எடுங்க.
E
very good. கயல் ரெண்டு பால் எடுத்துட்டாங்க.
A B C D E
Nithya இன்னும் கொஞ்சம் முன்னாடி நவுந்து வாங்க. நவுந்து வந்து பாக்ஸ்குள்ளே கால் நல்லா வச்சு எடுங்க. ஆ, பால் தூக்குங்க. தூக்கி அந்த பாக்ஸில் வைங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. வெரி குட். கயல் அஞ்சு பாலுமே வச்சுட்டாங்க. சூப்பர். நித்யா எடுங்க, அடுத்த பால் எடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. எடுங்க. காலால் பிடிச்சிக்கோங்க, பிடிச்சி தூக்குங்க. நவுந்து போங்க, நவுந்து போய் அந்த பாக்ஸ்குள்ளே வைங்க. கையில் எடுக்கக்கூடாது, காலால் தூக்குங்க.
M
Very good. Kayal first அஞ்சு பாலும் கரெக்டாக எடுத்துட்டாங்க. நித்யா நாலு பால் எடுத்திருக்காங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும்.
E.